Hello friends, welcome our channel Prabha Vlog. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் பொங்கல், அதாவது எங்கள் தெருவில் மெயினான பொங்கல் இது. எங்கள் தெருவில் உள்ள காளியம்மன் கோயில் பொங்கல் செவ்வாய் புதன் தான் நடக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து கோயிலில் வந்து அம்மனுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அம்மனோட உருவ சிலை வந்து ஒரு பெட்டியில் வச்சுருப்பாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு வீட்டில் சாமி வீடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அங்கே கொண்டு வந்து வச்சுருவாங்க. அது பூர்வீகமாக ஒரு வீட்டில் வைப்பாங்க. அங்கே தான் கொண்டு வந்து வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உள்ளே எத்தனை பொருள் இருக்குது, அம்மனோட பொருள் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு சாமியை விளக்குறவங்க கிட்ட வந்து அந்த பெட்டியோட சாவியை கொடுத்துட்டு போயிடுவாங்க. எங்கள் தாத்தா தான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே வந்து சாமியை வந்து விளக்குறாங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட சாவியை ஒப்படைச்சிட்டு எல்லாருமே போயிடுவாங்க. அந்த பெட்டி வந்து இந்த வீட்டில் தான் இருக்கும். 3 மணி ஆப்பில் எங்கள் தாத்தா, எங்கள் மாமா, அப்புறம் குறிப்பிட்ட நபர் மட்டும் போயிட்டு அம்மனை வந்து விளக்கி வச்சுட்டு அம்மனோட பொருள் எந்த பொருள் இருக்கோ எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த பெட்டிக்குள்ளே போன வருஷம் பொங்கலுக்கு உடச்சி வச்ச தேங்காய் வந்து இந்த வருஷம் எடுப்பாங்க. தேங்காய் வந்து அப்படியே இருக்கும். என்ன இருக்கு இல்லையா, விளக்கி முடிச்சுட்டு விளக்குனவங்களே வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க பிரசாதம் மாதிரி. கொஞ்சம் கூட கெட்டு போகாமல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் போன வருஷம் பொங்கலுக்கு வச்ச தேங்காய். இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு பொங்கலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருவோம். நைட் ஆனாலே பயங்கர வைப்பாக இருக்கும். நல்லா நான் எங்களோட வீடு வந்து ரோட்டு மேலே தான் இருக்கும். கொட்டு சவுண்டு, சாங்கு எல்லாமே பயங்கரமாக இருக்கும். நைட்டு ஒரு நல்ல நேரம் பார்த்து முளைப்பாரிக்கு கண் திறப்பாங்க. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு அங்கே வந்துட்டு அன்னதானம் போடுவாங்க. முளைப்பாரி போடுறவங்களாம் சில பேர் விரதமாக இருப்பாங்க. இது மாதிரி எல்லாருமே போய் சாப்பிட்டுக்கலாம். நாங்களும் போயிட்டு முளைப்பாரியெல்லாம் பார்த்துட்டு, முளைப்பாரி எல்லாமே செம்மையாக வளர்ந்துருந்துச்சு. நல்லா அம்மன் உருவத்தில் ஒரு முளைப்பாரி, அப்புறம் வந்துட்டு இன்னொரு பெரிய முளைப்பாரி, இதெல்லாம் நிறைய பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே நல்லா கண்குளிர பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து வெளில வந்து அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இது நீ முளைப்பாரி தூக்குறதுக்கு வந்து அதுவும் நல்ல நேரம் பார்த்து தான் தூக்குவாங்க. ஏன்னா கரகம் எடுக்க போகிறதுக்காக எப்போ போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து தான் தூக்குவாங்க. இன்றைக்கி வந்து கரகம் எடுத்துருவாங்க. நைட்டு எங்கள் ஊரணின்னு சொல்லிட்டு அங்கே போய் கரகம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊர் முழுக்க சுற்றி வரும். சுற்றி வந்து காலையில் முளைப்பாரி இறக்கி வைக்கிறதுக்கே வந்துட்டு எப்படியும் ஒரு 4 மணி ஆயிரும். அது தூக்கிட்டு போகிறவங்களாம் இந்த வட்டம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 80-70 முளைப்பாரி கிட்டே இருக்குது. பயங்கரமாக நல்லா வளர்ந்துச்சு, நல்லா நல்லா இருந்துச்சு. பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டும் வந்துட்டோம். எப்படா தூக்குவாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கழித்து அங்கே பெட்டி விளக்கி வச்சாங்க இல்லையா, அங்கே வந்து கொட்டு வரும். சாமி அந்த பெட்டியை தூக்கிட்டு போகிறதுக்காக வருவாங்க.
யார் யாரெல்லாம் தூக்கிட்டு போவாங்களோ அவங்களாம் ஊர்லேருந்து தேங்காய் வாழைப்பழம் கொண்டு வந்து தேங்காவில் உடச்சிட்டு, அங்கே சில பேர் தேங்காவில் உடைக்கிறதுக்கும் இருப்பாங்க ஆளுங்க. கொண்டு வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பெட்டி தூக்கிட்டு போவாங்க. தேங்காய் உடைக்க நிறைய பேர் வந்திருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆயிரும். உடச்சிட்டு அதுக்கப்புறம் சில பேருக்கு சாமி வந்தால் சாமி ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் தூக்குவாங்க. பெட்டியை தூக்கி முடிச்சுட்டு அந்த பக்கம் வந்து ஒரு சாமியாடி இருக்கிறதுனால அவங்கள கூப்பிட போயிருந்தாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு சாமியாடி வரவும் அதுக்கப்புறம் வந்து பெட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் மெயினில் நிற்பாங்க. பின்னாடியே வந்துட்டு முளைப்பாரி அப்புறம் சாமியாடி எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேரையும் கூப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து முன்னாடி போகும். அது வரைக்கும் வந்து ரோட்டு மேலேயே வந்து பெட்டியை வச்சுட்டு நிற்பாங்க. முளைப்பாரி வீடு வந்து கொஞ்சம் தூரத்துலையே தான். அதனால் முளைப்பாரி தூக்குறதுக்கும் ரெடியாக நிற்பாங்க யார் யாரெல்லாமும். நாங்கள் இங்கே வாசலில் நின்னு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் சித்தப்பா பையன், மாமா பையன், சித்தி பையன் எல்லாருமே வந்து விளாண்டுட்டு இருந்துச்சுங்க. டான்ஸ் ஆடி வெடியும் போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். வெடியெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து வெயிட் சாமி வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்துட்டு முளைப்பாரி பெட்டி வந்து ஒவ்வொன்றா வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. முளைப்பாரியெல்லாம் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 80 முளைப்பாரிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக முதல்லேருந்தே தூக்கி வரிசையாக லைனாக நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் மூவ் ஆவாங்க. நல்லா பயங்கரமாக இருக்கும். அந்த போகும்போது அந்த கொட்டு ரேடியோ இதெல்லாம் வந்து பயங்கர வைபாக இருக்கும். பெட்டிலாம் தூக்கிட்டு பசங்களும் செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு போவாங்க. என்ஜாய்மெண்ட் செம்மையாக இருக்கும். நானும் சின்ன வயசில் முளைப்பாரி போடும் போதெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவேன். நல்லா புது ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு, நிறைய பூ இது மாதிரிலாம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் பயங்கரமாக ஆசைப்பட்டு முளைப்பாரி போடுவோம். அதுக்காகவே முளைப்பாரி போடுற மாதிரிலாம் இருக்கும். சின்ன வயசுலேயும் போட்டிருக்கேன். இப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறமும் ஒன் டைம் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டும் போட வேண்டிய வேண்டுதல் இருக்குது, போடணும் கண்டிப்பாக. மேரேஜ் ஆனதுக்கப்புறம்லாம் வந்துட்டு என் ஹஸ்பண்ட், என் தம்பி, எங்கள் அம்மா எல்லாருமே வந்து கூட வந்தாங்க. ஏன்னா வந்து மாற்றி விட்றணும், மாற்றணும் கொஞ்சம் நேரமாச்சும் அப்படிங்கிறதுனாலலாம் 3 பேர்லாம் கூட வந்தாங்க. பட் ஆனால் எனக்கு எங்கள் சின்ன வயசுலேயே வந்து எங்கள் அப்பா சொல்லுவாங்க, முளைப்பாரி போட்டால் யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, தான் அவங்களே தான் சுமக்கணும், அவங்களே தான் சுமந்து கொண்டு வந்து கோயில் வரைக்கும் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அது ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் லாஸ்ட்டு ஒரு 2 தடவை முளைப்பாரி போடும்போது யார்கிட்டேயுமே கொடுக்கல. எங்கள் அம்மா கிட்ட கூட தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி கூட நான் கொடுக்கல. சரி நம்ம இப்படி நான் உண்மையிலேயே நம்ம மனசில் வேண்டுனது நடக்கணும் அப்படின்றனால முளைப்பாரியை கொடுக்காமையும் கொண்டு வந்திருக்கேன். இங்கே பெட்டி சாமி எல்லாமே கிளம்பிட்டாங்க. கிளம்பவுமே பின்னாடியே முளைப்பாரி எல்லாருமே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஊரணி கரைக்கு போகிறவங்க போவாங்க. நிறைய பேர் வந்து வேண்டுதலுக்காக அம்மனுக்கு ஏதாவது செய்கிறவங்க கொண்டு போவாங்க. காசு, பொட்டு இது மாதிரிலாம் தங்கத்தில் செஞ்சு கொண்டு போவாங்க. அப்புறம் அவங்க என்னென்ன வேண்டியிருக்காங்களோ அதை கொண்டு போய் அங்கே அலங்காரம் பண்ணும்போது அங்கே கொடுப்பாங்க. நாங்கள் வந்து போகலை, சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலை. அம்மா அப்பா எல்லாருமே போகிறாங்க. அப்பா வீட்டில் வந்துட்டு வருஷம் வருஷம் வந்து அம்மனுக்கு ஒரு காசு எடுத்து வைப்பாங்க. போன வருஷம் எடுத்து வைக்க முடியல, இந்த வருஷம் வந்துட்டு எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக பொருள் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு முளைப்பாரி தூக்கவே 11 மணி ஆயிடுச்சு. அதனால் முளைப்பாரி போகிற வரைக்கும் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நான் தூங்கிட்டேன். மறுநாளோட செலிப்ரேஷன் எப்படி இருக்குன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.